ஹாய் லவ் பேட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ என்ன வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண நாள் வரப்போகுது, நிறைய கிஃப்டர்ஸ் போகும். ஸோ டைமிங் வந்து நமக்கு இருக்காது. ஸோ கண்டென்ட்டுமே என்ன கண்டென்ட் போடனே தெரியல, வருது. ஸோ அதை அப்படியே போட்டலாம். ஏன்னா நம்ம எப்படியும் எடுத்து வச்சோம்னாலுமே தெரிஞ்சிடும். என்ன சொல்கிறேன்னு புரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். கரெக்டாக வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி கல்யாண நாள் வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு இது எடுத்து வைக்கலாம். அதாவது நாங்கள் எடுத்து வைக்கல, எங்கள் மாமா வந்துட்டு எங்களுக்காண்டி எடுத்து வைக்கிறாங்க. நான் எதுவும் வாங்கி கொடுக்கல. எங்கள் மாமா கல்யாண நாளுக்காண்டி சுபாவுக்கு வாங்கி கொடுக்குறாங்க ஒரு கிஃப்ட்டு. ஸோ அனுப்பி விட்டாங்க, காசு அனுப்பி விட்டாங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க மருமகனே. ஏன்னா அவங்க ஃபாரினில் இருக்காங்க. ஸோ அதனால நான் தான் போய் எடுத்தேன். அது என்ன எடுத்தேங்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அது என்னங்கிறத வீடியோவில் பாருங்கள் கொஞ்சம். ஃபஸ்ட்டு நான் மட்டும் வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் எதுக்கு வந்திருப்பேன்ட்டுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, எங்களோட கல்யாண நாள் வருது. ஸோ அதனால் சுபாவுக்காக ஒரு அழகான ஒரு பொருள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கல்யாணத்துக்கு கிஃப்ட் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அது வாட்டுக்கு வீட்டில் அப்படியே கிடக்கும்ல. ஸோ அதனால் எல்லாருமே பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். வண்டி வந்துட்டு உள்ளே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடியே குளிக்க போக சொல்லிட்டேன். வெளியே கிளம்பணுண்டி போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போக சொல்லியாச்சு. அவன் என்ன திடீர்னு குளிக்க போக சொல்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு மணிக்காக தான் பார்த்துட்டு இருந்தா. ஸோ குளிக்க போயிருக்கா. எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஸோ அது என்னங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துடுவா. வந்தோடனே அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வெளியே வரல. ரித்துக்குட்டி இப்போ தான் எழுந்திரிச்சான் பாருங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு ரித்துக்குட்டி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அம்மா சர்ப்ரைஸ் பண்ணுவோமா? பண்ணுவோமா? சாமி பூஜை ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. பூஜை அறையில் ஏதோ க்ளீன் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ அருள் அன்றைக்கி அம்மாக்கு வாங்கி கொடுத்தா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். சுபா வந்துட்டான். சுபா என்ன அதுக்குள்ளே குளிச்சிட்ட? இருக்க
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
அதுக்குள்ளேயும் குளிச்சிட்ட?
ம்.
கோயிலுக்கு போகணும்ல, அதான் விளாக் எடுத்துட்டு இருக்கேன்.
தமிழே
இரு, எங்கே போகிற?
ஏன் ட்ரெஸ் மாத்த போறேன்?
சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸு. இங்கே வா, இங்கே வா, வெளியே வா சொல்கிறேன். ஆன காற்று இல்லை சுபா,
என்ன சவர்மா வாங்கி தருவ?
பெரிய சர்ப்ரைஸ், பெரிய சர்ப்ரைஸ். ஆமாம், நான் எடுக்கலை. உனக்கே தெரியாமல் மாமா என்கிட்ட சொல்லி ஒன்று வாங்க சொன்னாங்க.
தெரியாமவா?
ஆமாம், மாமா எனக்கு காசு அனுப்பிவிட்டு வாங்க சொன்னாங்க. நம்ம கல்யாண நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
என்னடா
கல்யாண நாளைக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன். பட் அன்னைக்கு நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு வீடியோ பத்தாது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு.
பெருசுக்குன்னா தெரியலையே எனக்கு.
நல்லா ரொம்ப பெரிய சர்ப்ரைஸு, வேறு லெவலில் இருக்கும். ஆமாம், பார்க்குறியா?
செயின் அதாவளா?
செயினா? அடியா கம்மலா?
கம்மல்,
கல்யாண நாளைக்கு பிரேஸ்லெட்டு தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் கையில்.
பிரேஸ்லெட்டுன்னு நினைக்கிறேன். அது
சரி, சர்ப்ரைஸை ரிலீஸ் பண்ணுவோமா?
அதான் நினைச்சேன். பிரேஸ்லெட் தானே?
பிரேஸ்லெட்லாம் கிடையாது,
அப்புறம்
நீ தப்பாக சொல்கிற.
இல்லை, பிரேஸ்லெட்டு தான்.
பிரேஸ்லெட்லாம் கிடையாது, லூஸு.
ஏ
இவன் என்ன சோகமாக இருக்கான்?
அம்லே என்ன தங்க?
என்னடா பேசி விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கிடக்கா. நான் ஒருத்தர் இருக்கேன்டா. ஏய் சொல்லு, ஏய் ஏய் சாப்பிடுவோமா வேண்டாமா? சரி, உனக்கு சர்ப்ரைஸை ரிவ்யூ பண்ணட்டா?
என்னது?
வா காட்டுறேன். நீ போ, பேக்கில் போ போ போ. இரு இரு, நான் தான் உன்னை கூட்டு போவேன்.
இந்தா
எப்படி வரணும்னு சொல்கிறேன். ஆ பிடிச்சிக்கோ, அவனை பிடிச்சிக்கோ.
இந்தா கண்ணு கட்டிக்கல, கண்ணுக்கு சால் எடுத்துக்கோ.
ஓகே, ரெடியாக உள்ளே கூட்டு போட்டா? காலில் தேவையில்ல, இப்படியே வா. வாம்மா, தெரிலல்ல, அப்படியே என்னை பிடிச்ச மணிக்கே வா, நேராக வா வா வா.
கண்ணு கட்டிட்டு
இரு, பக்கத்தில் இருக்கு. ஆ வா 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 வா. ஆ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக நடந்து வா.
புள்ளி வச்சிருக்கேன்டா மண்டையில எங்கேயும் முட்டியா
ஆ முட்டா பண்ணிட்டேன். பொறுமையாக நடந்து வா, பொறுமையாக நடந்து வா. அப்படியே அப்படியே இங்கிட்டாக்கில் இங்கிட்டாக்கில் திரும்பு. இப்படி என்னைய பக்கம் திரும்பு. ஆ
நீ என்ன
டடா, உனக்கான சர்ப்ரைஸ்.
போட்டா லூசு.
உண்மையிலே தாண்டியே லூஸு.
எப்ப
இங்கதா
இங்கே இப்போ ட்ரெஸ் மாத்தணும், சும்மா விளாண்டுக்கிட்டு இல்லை வேலையே இல்லை.
என்ன? ஏ உனக்கான சர்ப்ரைஸ் டி.
சர்ப்ரைஸ்
ஏ இருக்கு மெண்டல், உண்மையை தான் சொல்கிறேன்.
எங்க? எனக்கு தெரிஞ்ச பிரேஸ்லெட்டு தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பிரேஸ்லெட்லாம் கிடையாது, இங்கே தான் இருக்குது.
அப்புறம்
நான் க்ளூ கொடுத்துட்டேன் உனக்கான சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. பின்னால் இருந்தால் இப்படி காமிச்சாச்சு எங்கே என்னன்னு.
என்னது எங்க? நான் தான் உன்ட்ட பிரேஸ்லெட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன். அதான் வாங்கி வச்சிருப்பேன், எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பேன்.
ஒளிச்சு வச்சிருக்கானா?
உனக்கு தெரியுமா எங்கே வச்சிருக்கேன்? என்ன சாவிலாம் கிடக்கு.
கரெக்டாக சொல்லு.
என்ன சாவி இது?
அதான் அது பெட்டி சாவி. நான் ஹாஸ்டல்லேருந்து வரும்போது பெட்டி வாங்கினேன்.
பெட்டி, ஒரு பெட்டிக்கு இத்தனை சாவி வைப்பாங்களோ?
சரி, இந்த சாவி எதுக்குள்ளது?
என்ன இத்தனை சாவி வச்சிருக்க?
அது இந்த இதுக்குள்ள சாவியாக இருக்கும்.
என்னது
எது அது? அது வந்துட்டு ராக்கு ராக்குடி.
ராக்கா?
ஆ ராக்கு.
என்னதுல அது? ஏ பைத்தியம், என்னதுல அது?
என்ன நீ போகும்போது இல்லையோ?
ஏய்
பார்த்து எடு எடு.
எப்படா வாங்குனீங்க?
டடா, எப்படி இருக்கு? எல்லாம் பூட்டி இருக்கு. இந்தா அம்மா போய் வந்தா வந்து சாமியை கும்பிட்டு வச்சுட்டு போனா. இந்தா திறப்பு விழா 244 நம்பரை வச்சு ஓப்பன் பண்ணு.
244 சூப்பரா இருக்குடா, செமையா இருக்குல்ல?
ஆ எப்படி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட ஒரு பீரோ.
ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். அச்சோ விழுந்துச்சு.
200
44. சரி இரு ஒரு நிமிஷம், லைட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியும்.
அம்மே
லைட்டு போட்டுக்கிறோம். லைட்டு. ஸோ லைட்டு போட்டாச்சு.
ஏ சாவியே இல்லடா. குரடா ஆசையா இருக்கு.
சரிதா நான் காட்டுறேன் பாரு. 244 ரீ.
சூப்பரா இருக்குல்ல?
ஓ சாரி, 200 இல்லை 600. இந்தா தள்ளு.
லைட்லாம் இருக்கு.
இதுக்குள்ள சாவி இல்லையா?
உனக்கே தெரியல குடுறா. ஐ அம்லே, ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
அது கொஞ்சம் இதில் ஓப்பன் பண்ணேன். இதுக்குள்ளாரையாவது இருக்கும், நம்ம தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த இது ஓப்பன் ஆகிட்டு தள்ளு, ஓப்பன் ஆகிட்டு தள்ளு, ஒன்று ஓப்பன் ஆயிடுச்சு.
வாவ் சூப்பரா இருக்குல்ல? செமையா இருக்குடா.
இரு நான் கொஞ்சம் வந்த உடனே உள்ளே வச்சுட்டாலே எல்லாத்தையுமே சாமி கும்பிட்டு.
இப்போதான்டா நான் இது என்னோட உண்டியல். என்னோடதுன்னா நான் சேர்த்து வைக்கிறேன். இது
இப்போ தான் ஒன்று ஒன்றா திறக்கிறேன்.
நான் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். இது
நம்பர் தெரியுது இல்லையா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்களோ ஆல்ரெடி?
நம்பரு இதுதான் 616.
ம் இந்த சாவி, இந்த சாவி
இது வந்து 644. ட்ராக் வந்து அந்த சாவி. அது எங்க?
செமையா இருக்குடா. ம்
அவ்வளோதான், பார்த்துக்கோ.
சூப்பரா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கண்ணாடி இப்படிதான் இருக்கிறது. அழகா இருக்கு.
ரெண்டு சாவி.
நம்மளுக்குட்டி சூப்பரா இருக்குல்ல?
என்ன? ஆமாம், இன்னும் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா சந்தனம்லாம் வச்சு.
ம்,
இப்போதான்டா நான் குளிக்க போறேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
எப்படி இருக்கு சர்ப்ரைஸு?
செமையா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடுத்த சர்ப்ரைஸு கல்யாண நாளைக்கு பண்ணுறேன். நல்லா அழகான சர்ப்ரைஸா.
ஆமாம், இப்படிதான் ஏமாத்துவேன் பிரேஸ்லெட்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது மாமாவோட சர்ப்ரைஸ். நான் மாமா வந்து நம்ம ரெண்டு பேருக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காப்புல.
நல்லா இருக்குல்ல?
ஆமாம், மாமா என்கிட்ட சொல்லி வாங்க சொன்னனால அப்படியே வாங்கியாச்சு. அதனால தான் நேற்று நான் நீ கேட்டுகிட்டே இருந்தியா எங்கே போனேன் எங்கே போனேன். இந்த பீரோ பார்க்கறதுக்கு தான் போனேன்.
அது சொல்ல வேண்டியதுதானே.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சு பீரோ. இங்கே லைட் வேறு இருக்குது உள்ளே, அது கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ இதுதான் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட 3 டோர் டைப்பு. அது கூட இது வந்துட்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ கப்பு பாரு.
சூப்பரா டீ கப்பா?
ஆமாம், எப்படி இருக்கு
வாவ் சூப்பரா இருக்குல்ல? ஐ செமையா
டீ கப்பு? விருந்தாளி யாராவது வந்தாங்கன்னா டீ கப்பு குடிச்சிக்கிறதுக்கு.
சூப்பரா இருக்குடா,
ஆமாம், ஒரு 6 பீஸ் இருக்குது.
செமையா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
ம், பீரோ ரேட்டே கம்மி தாண்டி.
எவ்வளவு?
வெறும் 12,500 தான்.
அவ்வளோதானா?
ஆமாம், 12,500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் மொத்தத்துக்குமே.
ஏன் எடுத்து வைடா உன் புள்ள.
ஹோல்சேலில் கிடச்சிச்சு. ஸோ 12,500க்கே வாங்கிட்டேன். மற்ற கடைக்கெல்லாம் போனால் அவன் ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறான். 33,000 ரூவா சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா? நம்ம ஒரு வாட்டி சொல்லுவாங்க போகும்போது.
ஆமாம், உட்கார் அப்படியே பேசிடுவோம்.
அதுக்கப்புறம் வேறு வேறு கடைக்கு போகும்போது 20,000 ரூவா சொன்னாங்க.
உட்கார் அப்படியே பேசு. ஆமாம், நாங்கள் ஃபஸ்ட்டு டார்லிங்கில் கேட்டோம்.
20, 22, 33,000 இதெல்லாமே சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு நான் போய் ஒரு ஒரு கடையாக அலைஞ்சேன். காசு வந்த உடனேயுமே நேற்றே போய் அலைஞ்சேன். ஸோ அலைஞ்சதில் தான் இது 12,500 ரூவாய்க்கு கிடச்சிச்சு. 4 பேர் தூக்கிட்டு வந்தோம். இப்பயுமே வெளியே தெருவில் போகிறவங்க 2 பேரும் தூக்க முடியாதுன்னு சொல்லி தெருவில் இந்த லைன் மாட்டிகிட்டு இருக்கவங்கள பிடிச்சி தூக்கிட்டு வர சொன்னேன்.
சூப்பராக இருக்கு. அதான் குளிக்கும்போது சவுண்டு கேட்டுச்சா?
அதுதான் உள்ளே வந்துட்டு தூக்குங்க தூக்கு தூக்குங்க, அவன் முடியல 2 பேர்த்துக்கும். ஐயோ பிடிங்க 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 பிடிங்க, வெயிட்டாக இருக்க அப்படிங்க. ஸோ நல்ல வெயிட்டு.
நான் குளிக்கும்போது சவுண்டு கேட்டுச்சு. சரி, சைடில் வேறு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அங்கே கேட்குது போல, நானும் அப்படியே விட்டுட்டேன்.
ஸோ கிஃப்ட் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
மாமனார் கிஃப்ட்டு நம்ம 2 பேர்த்துக்கு பீரோ,
Thank you.
அழகான பீரோ.
நல்லா இருக்கு.
இந்தா.
அமலே, என்னது இது? ஹாய் சொல்லு. நல்லா இருக்கு.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பாய்.